நம்ம எல்லாருக்குமே பொதுவாக இருக்க ஒரு சந்தேகம் என்னன்னா, இறந்து போனதுக்கு அப்புறமாட்டி என்ன நடக்கும்? பேய்கள் இருக்கா இல்லையா? ஒருவேளை இறந்து போனவங்க பேய்களாக திரும்பி வந்துட்டா அவங்களால நம்மளுக்கு ஏதாச்சும் தொந்தரவுகள், பாதிப்புகள் இருக்கா? இப்படி பல கேள்விகள் நம்மளுக்குள்ள இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கு ஒரு ஒருத்தர் வித்தியாசமான பதில்கள் சொல்லியிருப்பாங்க. பல வித்தியாசமான எக்ஸ்பீரிமெண்ட் கூட அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். நம்ம இன்னைக்கு ஒருத்தரோட வாழ்க்கையில் நடந்த ரியல் சம்பவம், பேய்களை பற்றி ஒரு சம்பவத்தை பற்றி தான் நீ பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2023 ஆரம்பித்த சில மாதங்கள்லேயே மார்ச் மாதத்துக்கு அப்புறமாட்டி எஸ்கே அப்படின்ற ஒரு நபருக்கு ஒரு ரொம்ப மனக்குழப்பம் ஏற்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, அவரோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோ அடிக்கடி ஆட்டோமேட்டிக்காக அவரோட மொபைலில் வியூ ஆகிட்டு இருந்துச்சு. 1 or 2 டைம்ஸ்னால் பரவாயில்ல, ஏதோ எதிர்ச்சியாக கைப்பட்டிருக்கோம், ஃபோட்டோ வியூ ஆகுதுன்ட்டு. ஆனால் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, என்ன இவனோட ஃபோட்டோஸ் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவனை கால் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி அவனை கால் பண்ணி பார்த்தா அந்த ஃப்ரெண்ட் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான், ஆனால் ரெகுலராக நம்மளுக்கு கால் பண்ணுவானே, ஏன் சில மாதங்களாக நம்மளை பார்க்கவும் வரல, ஃபோனும் பண்ணலையேன்னு சொல்லிட்டு அந்த எஸ்கேன்ற நபர் என்ன பண்ணுறாரு, ரொம்பவே வருத்தப்படுறாரு. சரி ஓகே, ஏதாச்சும் பிஸியாக இருப்பான், எப்பயாச்சும் அதை மீட் பண்ணுவான்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா எந்த வித காண்டாக்டுமே கிடைக்கல. ஆனால் எப்பயுமே இவனோட ஃபோட்டோஸ் வியூ ஆகிறது, அவனோட ஞாபகங்கள் அடிக்கடி வருது. இன்னும் ஏன் ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வாங்க போனால் கூட சடனாக அவன் கூட இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது வரைக்கும் இவருக்கு தெரியாது தன்னோட ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே ஃபோன் தான் இவன் எடுக்கவே மாட்டேங்கிறானே, இவன் ஃபேஸ்புக் போயிட்டு இவனை காண்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுறாரு. மெசேஜ் போன மாதிரி எந்த இதுவுமே காட்டவே இல்லை. என்னடா இவனுக்கு எதுவுமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை பார்த்துக்கும் போது தான் இவருக்கு ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் தருது. என்னன்னா, இவரோட ஃப்ரெண்டுக்கு எல்லாருமே RIP அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காங்க, மிஸ் you miss யூன்னு சொல்லிட்டு. இவருக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா திடீர்னு வந்து RIP message போடுறாங்களேன்ட்டு. இப்போ ட்ரெண்ட் என்னன்னா, யாரையாச்சும் ஒருத்தரை கமெண்ட் பண்ணணும், கிண்டல் பண்ணணும்னா அவங்களுக்கு RIP message அனுப்புறது, ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்கிறது, இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். அப்படி ஏதாச்சும் ஒரு ஃபேக்கான விஷயமா இருக்கும், ஏதாச்சும் விளையாட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது தான் தொடர்ந்து ஒரு 10-15 பேர் இதே மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆழ்ந்த அனுதாபங்கள் சொல்லி ஒரு கண்ணீர் போஸ்ட்டும் இருக்குது. இவருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில. இறந்து போனது தன்னோட பாலிய சிநேகிதன், ஸ்கூல் கிடையாது, சின்ன புள்ளையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சும் போது இவருக்கு ஒரு வருத்தமாகுது. சரி ஓகே, நம்ம ஃப்ரெண்டு இறந்துட்டான்னா நம்மளுக்கே எந்த இன்ஃபர்மேஷனுமே வரல, இவ்வளோ ஏன் நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்கான், நம்ம ஏன் போய் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே சந்தேகம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனோட அட்ரஸை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது சின்ன வயசுல இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி இந்த பையன் ராயபுரத்தில் போய் செட்டில் ஆகிட்டான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியவே இல்லை.
இவனுக்கு என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவனோட வீட்டோட அட்ரஸை கண்டுபிடிச்சி போய் கேட்கும்போது தான் ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. என்னன்னா, சரியா டிசம்பர் மாதம் போல் இவரோட ஃப்ரெண்டு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. எஸ்கேக்கு என்ன சொல்கிறேனே தெரில. ஏன்னா கடந்த 3 மாதங்களா, அதாவது ஜனவரிலேருந்து மார்ச் வரைக்கும் அடிக்கடி தன்னோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோ தன்னோட மொபைலில் வியூ ஆகிட்டு இருக்கு, ஃப்ரெண்டோட ஞாபகமாக இருக்குது, என்ன இவங்க 3 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த ஃப்ரெண்டோட பிரதர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தார், குடும்ப பிரச்சனை காரணமாக அவருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. வீட்டில் இருக்கும்போது கூட எப்போ பார்த்தாலும் ஒரு தனியாகவே இருப்பார், யார்கிட்டையும் சரியாக பேசவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லாஸ்ட் மினிட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே, இதெல்லாம் கேட்டுட்டு எஸ்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நைட் என்ன ஆகுதுன்னா, இவருக்கு வந்து ஒரு ட்ரீம் வருது, தன்னோட ஃப்ரெண்டு தன்னோட கனவுல வர மாதிரி. ஒரு நிமிஷம் ஷாக்கானவர் வந்து எப்பயும் போல் நம்ம ஃப்ரெண்டு தான் சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டே இருக்கும்போது தான் அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், என் கழுத்தை போட்டு ஒரே இறுக்கின மாதிரி இருக்குது, ஒரே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்படுறான். இவ திடீர்னு கண்ணை முழிச்சு பார்க்குறத பார்த்தா எல்லாமே கனவு. மறுநாள் திருப்பியும் தன்னோட ஃப்ரெண்டு வீட்டு வழியாக போகும்போது தன்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது ஆஸ் யூஷுவல் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் அவங்க மிஸ்ஸஸ் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், ராயபுரத்தில் ஒரு ஏரியாவில் தனியாக வீடு எடுத்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். கடந்த சில மாதங்களாகவே இவனுக்கு வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, கொரோனா பீரியடில் தன்னோட வேலை போயிடுச்சு, மாதம் மாதம் வருமானமே இல்லையே, இந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி வந்து நம்ம வந்து வீட்டு வாடகை கட்டுறது, லைஃப்பை ரன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாக இருந்திருக்கான். இந்த குழப்பம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, சில நேரங்களில் வந்து வீட்டு வாசல்லே உட்காந்து ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருந்திருக்கான். அடிக்கடி குடிப்பழக்கம் இருக்குமா, இல்லை வேற ஏதாச்சும் ட்ரக் அடி பழக்கம்னா எந்த பழக்கமும் இல்லை, இந்த நேரத்தில் தான் இவருக்கு வந்து மனசில் ஏதோ ஒரு சலனம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸஸ் சொல்கிறாங்க. அவன் இறந்து போன விஷயத்த வந்து எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு சண்டே அன்னைக்கு மார்னிங் வந்து காலையில் ஆஸ் யூஸ்வல் இவங்க 2 பேரும் எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தன்னோட ஒய்ஃப் கிட்ட அவன் சொல்லியிருக்கான், எனக்கு வந்து என்னமோ நான்வெஜ் இன்னைக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது, நீ போயிட்டு எனக்காக நான்வெஜ் வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஓகே, அவங்க ஒய்ஃபும் வந்து ஓகே நான்வெஜ் தானே நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது இவன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு கொஞ்சம் ஷாம்புலாம் வாங்கிட்டு வாயே, நல்லா தலை தேய்ச்சி குளிக்கணும் போல இருக்குன்ட்டு. அவனோட ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, ஷாம்பு நம்ம வீட்லேயே இருக்கே, நம்ம ஏன் கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, கொஞ்சம் நிறைய ஷாம்புலாம் வாங்கிட்டு வா, நம்ம வந்து நல்லா தலை குளிச்சு நான் குளிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் ஓகே நான் போய் ஷாம்பு வாங்கிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. கிளம்பி வீட்டை விட்டு வெளில வந்து கொஞ்ச தூரத்துலேயே பின்னாடிலேருந்து ஒரு சத்தம், அவங்க பேரை சொல்லி அவங்க கூப்பிட்டுருக்கான்.
அவங்க திரும்பி பார்த்துருக்காங்க. ஏ என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, ஜஸ்ட் ஒன்று பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான். இவங்க வந்து நான் வீட்டில் தானே இருக்கேன், என்ன நீ புதுசாக பார்க்க போகிறேன்னு கேட்டிருக்க. இல்லை இல்லை, சும்மா ஒன்று பார்க்கணும் போல இருந்துச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே திருப்பி வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை க்ளோஸ் பண்ணிட்டான். இவங்களும் மார்க்கெட் போயிட்டு இவன் கேட்ட நான்வெஜ்லாம் வாங்கிட்டு ஷாம்புலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் இருக்க டோர்ஸு ஜன்னல் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. உள்ளே டிவி சவுண்ட் ஓடிட்டுருக்கு. இவங்க நினச்சிட்டாங்க, ஒரு வேளை இவன் வந்து டிவியை போட்டு நல்லா படம் பார்த்துட்டு இருக்கான், அதனால தான் வந்து கதவெல்லாம் பூட்டி வச்சுட்டு இப்படி லைட்டே இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு கதவை ரொம்ப நேரமாக தட்டி தட்டி அவன் பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் அவன் கதவை திறக்கவே இல்லை. ஒரு பீடுக்கு அப்புறமாட்டி கோபமானவங்க வந்து சத்தமாக கத்துறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏமா கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் வீட்டை பூட்டிட்டு கதவை திறக்கவே மாட்டேங்கிறான், என்னன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லும் போது அவங்களும் கதவை பயங்கரமாக தட்டியிருக்காங்க, திறக்கவே இல்லை. சந்தேகம் அடைஞ்ச அக்கம் பக்கத்தினர்கள் உடனே போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீஸார் வந்து கதவை உடச்சி பார்க்கும்போது தான் வீட்டுக்குள்ளேயே தன்னோட மனைவியோட துப்பட்டாவை எடுத்து தூக்கு போட்டு தொங்கியிருக்கான். இப்படி அவங்க விஷயத்த சொல்லும் போது தான் இந்த ஃப்ரெண்டுக்கு, அதாவது இந்த எஸ்கேக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா நேற்று வரைக்கும் வந்து தன்னோட ஃப்ரெண்டு எப்படி இறந்தான்னு தெரியும், தூக்கு போட்டு தொங்கிட்டான்ட்டு. ஆனால் அவன் என்ன மனநிலையில் இறந்துருப்பான்னு தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போதான் அவருக்கு புரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டு திரும்பவும் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது தன்னோட ஃப்ரெண்டோட ஞாபகமாகவே இருக்குது. அப்போ வந்து யாரோ கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். வீட்டில் வந்து தனியாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் நடமாடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்ன பண்ணுறனே தெரியல. ஒரு வழியாக வந்து நம்ம வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஏதாச்சும் வந்து பண்ணியே ஆகணும், ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு மனசு சாந்தி அடையலைன்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டோட அம்மாவை போய் மீட் பண்ண போகிறாரு இந்த எஸ்கே. மீட் பண்ண போகும்போது தான் அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இப்படிதான்ப்பா என் பையன் இருக்கும்போது ரொம்ப க்ளோஸாக இருப்பான், எப்பயுமே வந்து அம்மா அம்மான்னு கூட பேசிகிட்டே இருப்பான். ஒரு நாள் என்னாச்சு, திடீர்னு வந்து என் பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டு நான் எந்திரிக்கவே மாட்டேம்மா, நான் உன் கூடயே இருக்கமான்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தான். எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்லிகிட்டே இருக்க, இவ்வளோ பெரிய பையனாகிட்ட ஒரு மாதிரி இருக்க, பயமாக இருக்குன்னு சொல்கிறேன்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் அவன் வந்து எதையுமே கேட்காம என் பக்கத்துல தான் தூங்கிட்டு இருந்தான். சரியா இது நடந்த சில தினங்களுக்கு அப்புறமாட்டி அவன் வந்து தூக்கு போட்டு தூங்கிட்டான்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே போலீஸ் கூட்டமே இருந்தாங்க. யாராச்சும் இவனை த்ரெட்டிங் பண்ணியிருக்காங்களா, எதுவும் பிரச்சனை இருக்கான்னு ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. அதுக்காகவே இவனை பற்றி ஃபுல்லாக எங்கிட்ட விசாரிச்சுட்டு போலீஸார் போயிட்டாங்க. இவனோட பாடியை நாங்கள் கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமாட்டி அவனை பற்றி ரொம்ப கவலையிலே இருந்தோம்னு சொல்லிட்டு அவனோட அம்மாவும் சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு பண்ணணும், ஏன்னா இந்த பையன் ரொம்ப நாளாக வந்து ஆத்மா சமாதி அடையாமல் இருக்குது, சாந்தியே அடையலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணால் ஒரு வேளை இவனோட ஆத்மா சாந்தி அடையுமோன்னு தோணுது. இதனாலே அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அவனுக்காக தீவிரமாக ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக அவனோட ஃப்ரெண்டோட ஆத்மா சாந்தி அடையுது.
இந்த ஸ்டோரி கேட்குற நிறைய பேருக்கு வந்து இறந்து போனவங்க இந்த அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா, நம்மகிட்ட பேச முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்னு பல கேள்வி இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி அகால மரணம் அடைஞ்சவங்க, சூசைட் அட்டன் பண்ணவங்களோட ஆத்மாக்கள் சாந்தி அடைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லா ரிலீஜன்லையுமே இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இறந்து போனவங்க சாதாரண முறையில் இயற்கையாக இறந்துட்டாங்கன்னா அவங்களோட உயிர் கண்டிப்பாக வந்து மேலே கடவுள்கிட்ட போயிடும். ஒருவேளை சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க, அகால மரணம் அடைஞ்சாங்கன்னா அவங்களோட ஆத்மாக்கள் அங்கேயே சுற்றிட்டு இருக்கும். இந்த ஸ்டோரி ரியல் லைஃப்பில் நடந்தது. இது யாருக்கு நடந்துச்சுன்னா எனக்கு தான். நான் தான் அந்த எஸ்கே. என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்னா இது. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, அவன் இறந்து போயிட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு என்னை அவன் எப்படி காண்டாக்ட் பண்ணான்றது தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். இன்னும் கேட்டால் இந்த விஷயத்தை நான் ஏன் அப்பயே சொல்லலைன்னா, இன்னமும் அவனோட திங்க், அவனோட டாக் என் மனசில் இருந்துகிட்டே இருக்குது. அவன் இறந்துட்டானே, அவன் என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அவனை பற்றியான விஷயங்கள், இந்த மாதிரி இயற்கைக்கு எதிரான மரணங்கள் யாராச்சும் அடைஞ்சால் அவங்க எப்படி இருப்பாங்கன்றத உங்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.